أعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إنما وليكم الله ورسوله والذين آمنوا الذين يقيمون الصلاة ويؤتون الزكاة وهم راكعون. صدق الله المولانا العظيم. புகழும் மகிழ்ச்சியும் ஏக உள்ளோன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. மேலும் அவனது கிருபையும் சாந்தியும் ஈருலக தலைவர் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னாரின் வாழ்க்கை வழிமுறைகளை பின்பற்றி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியங்கள், தபா தாபியங்கள், நாதாக்கள், ஷஹதாக்கள், சாலிஹீன்கள் போன்ற நல்லடியார்கள் மீதும், இங்கே குழுமி இருக்கும் நம்மவர்கள் அனைவரின் மீதும் அல்லாஹினுடைய சாந்தியும் கருணையும் என்றென்றும் நின்று நலவட்டமாக. அருமையான அல்லாஹின் நல்லடியார்களே, அல்லாஹினுடைய அளப்பெரும் கிருபையினால் ஈதுல் மசாக்கீன், ஏழைகளின் பெருநாள் என்று அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மூலமாக வர்ணிக்கப்பட்ட ஜுமாவுடைய தினத்திலே நாம் எல்லாம் கூடியிருக்கிறோம். நாமெல்லாம் உடனே மிக்க மாதமாம், பரக்கத்து பொருந்திய மாதமாம், நன்மைகளை அதிகம் அதிகம் வாரி வழங்கும் மாதமாம், தீமைகளை விட்டு ஒழிக்கும் மாதமாம், உயர்ந்த சுவனப்பதியை கொடுக்கும் மாதமாம், கொடிய நரகத்திலிருந்து விடுதலை அளிக்கும் மாதமாம், ஆயிரம் மாதங்களை விட சிறந்த ஒரு இரவான லைலத்துல் கத்ர் என்னும் இரவை உள்ளடக்கிய மாதமாம் ரமலானுடைய மாதத்தினுடைய இரண்டாவது ஜும்மாவிலே கூடியிருக்கிறோம். ரமலான் மாதத்திலே செய்யப்படக்கூடிய அமல்கள் அது சிறு அமலாக இருந்தாலும் பெருவாரியான நன்மைகளை பெற்றுத்தரும் என்று இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது.
அந்த அடிப்படையில் நாம் செய்யக்கூடிய இந்த பிரதானமான அமல்களில் ஒரு முக்கியமான ஒரு இடத்திலே இருப்பதுதான் ஜக்காத் என்னும் அமல். ஜக்காத்தை பற்றி உண்டான சில விஷயங்களை சென்ற வாரம் பார்த்தோம். அதன் தொடர்ச்சியிலே இன்றைக்கு நாம் பார்ப்போமேயானால் ஜக்காத்து சார்ந்த சில விஷயங்களை நாம் புரிதலுக்காக சொல்ல இருக்கிறோம். ஜக்காத் என்பது நமக்கு மட்டும்தான் கடமையா என்ற கேள்வி வந்தால், அது நமக்கு மட்டும் கடமை அல்ல, நமக்கு முன்னால் இருந்தவர்களுக்கும் அது கடமையாகத்தான் இருந்தது. நமக்குண்டான கடமையிலும் நமக்கு முன்னால் வாழ்ந்தவர்களுடைய அந்த கூட்டத்தாரினுடைய ஜக்காத்துடைய விஷயத்திலும் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்கு. என்ன வித்தியாசம் அப்படின்னா, நமக்கு முன்னால் வாழ்ந்த அந்த கூட்டத்தாரினுடைய ஜக்காத்துடைய தொகையை கணக்கிட்டு பிரித்து எடுக்கப்பட்ட பின்னால் அதனை ஒரு திறந்த வெளி மைதானத்துல கொண்டு போய் வச்சிடணும். ஒரு கிரவுண்டுன்னு சொல்றோம் இல்லையா, ஒரு கிரவுண்டு மாதிரி இருக்கக்கூடிய ஒரு திறந்த வெளி மைதானத்துல அந்த பொருட்கள் எல்லாத்தையும் சேகரித்து மொத்தமா வச்சிடுவாங்க. வைத்த பின்னால் வானிலிருந்து ஒரு நெருப்பு ஜுவாலை வரும். வானிலிருந்து ஒரு நெருப்பு ஜுவாலை வந்து அந்த பொருட்களை கரித்து விடும். அப்படி கரிச்சிடுச்சுன்னா அந்த ஜக்காத்தை அல்லாஹ் ஒப்புக்கொண்டான் என்று பொருள். புரியுதுங்களா? இப்ப நமக்கு முன்னால் இருந்தவர்களுக்கான ஜக்காத்துடைய நிலை எப்படித்தான். ஆனால் நமக்காக வேண்டி கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அந்த மனக்கவலை வீணாக போதே, இதை பிற மக்களுக்கு கொடுத்தால் நன்றாக இருக்குமே என்ற ஒரு சின்ன வருத்தம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய உள்ளத்துல இருந்தது. தன்னுடைய ஹபீபுனுடைய கவலையை போக்காம இருப்பானா இறைவன்? தன்னுடைய ஹபீபான முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவனுடைய அந்த கவலையினுடைய பிரதிபலனாக அல்லாஹ் சொன்னான், அந்த ஜக்காத்துடைய பொருட்களை நீங்கள் கரிப்பதற்கு வைக்க வேண்டாம், உங்களில் இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கு கொடுத்து உதவுங்கள். இப்ப நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்திற்கு பின்னால் தான் ஜக்காத்துடைய பொருளை மனிதர்கள் சாப்பிடலாம், ஏழைகள் சாப்பிடலாம் என்ற நிலைப்பாடு கொண்டு வரப்பட்டது. அதற்கு முன்னால் திறந்த வழி மைதானத்தில் கரித்த கரிக்கப்படும் அந்த செய்தியை நம்ம பார்க்கிறோம். அது புரிதலுக்காக நம்ம சொல்றோம். இப்போ இந்த ஜக்காத்துடைய நிலைகளை பற்றி உண்டான விஷயங்களை அல்லாஹ் ஏராளமாக தன்னுடைய அருள்மறையிலே சொல்லியிருக்கிறான். அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய சொல்லியிருக்கிறாங்க என்ற செய்தியை நாம பார்க்கிறோம். அந்த அடிப்படையில அல்லாஹ் சொல்லும் பொழுது இன்னமா வலியுக்கும் அல்லாஹ் வரசூலு, ஐந்தாவது அத்தியாயம் ஐம்பத்தி ஐந்தாவது வசனம், ஐந்தாவது அத்தியாயம் ஐம்பத்தி ஐந்தாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், இன்னமா வலியுக்கும் அல்லாஹ் வரசூலுஹு வல்லதீன ஆமனுல்லதீன யுகீமுன ஸலாத்த வயுத்தூன ஸக்காத்த வஹும் ராக்கியூன். அல்லாஹ் என்ன சொல்றான்? இன்னமா வலியுக்கும் அல்லாஹ் வரசூலு, அல்லாஹ்விற்கும் அவருடைய தூதுவருக்கும் ரொம்ப நெருங்கியவர்கள், உற்ற நண்பர்கள் யார் அப்படின்னா வல்லதீன ஆமனு ஈமான் கொண்டார்கள், அல்லதீன யுகீமுன ஸலா அந்த ஈமான் கொண்ட மக்கள்ல யாருங்க? தொழுகையை நிலைநிறுத்தக்கூடிய நிலையில் இருந்தவர்கள், வயுத்தூன ஸக்காத்த ஜக்காத்தை முறையாக கணக்கிட்டு கொடுத்தவர்கள், இவர்கள் தான் யாருங்க? அல்லாஹ்விற்கு மிகவும் நெருங்கிய உற்ற தோழர்கள், உற்ற நண்பர்கள் என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய அருள்மறையிலே சொல்லி காட்டுகிறான். அப்ப ஜக்காத்து என்ற அந்த தன்மையில ஜக்காத்தை நாம் கணக்கிட்டு கொடுக்கும் பொழுது, முறையாக நாம் கணக்கிட்டு அதனை கொடுக்கும் பொழுது அல்லாஹினுடைய நண்பர்களாக நாம் மாறிவிடுகிறோம் என்பதனை அல்லாஹ் தன்னுடைய அருள்மறையிலே சொல்லி காட்டுகிறான். இப்போ ஜக்காத்து சம்பந்தப்பட்ட இந்த விஷயங்களை பார்க்கிறதுல ஒரு வசனத்துல பார்த்தோம் அப்படின்னா பத்தாவது அத்தியாயம் எண்பத்தி ஏழாவது வசனம், பத்தாவது அத்தியாயம் எண்பத்தி ஏழாவது வசனத்துல மூசா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய கூட்டத்தினர்களை பற்றி அல்லாஹ் அந்த இடத்துல சொல்லுவான். இப்ப இந்த மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய கூட்டத்தினர்களுக்கு அந்த ஃபிரௌனுடைய அந்த கடுமையான ஒரு நெருக்கடியான ஒரு சூழல் வந்தது இல்லையா? ஃபிரௌனிடமிருந்து இந்த மாதிரியான சூழல்ல நீங்க உங்களுடைய மக்களை என்ன செய்யுங்க, வீட்டிலேயே தொலை வைங்க என்பதாக சொன்னான். அவரவர் வீட்டிலேயே தொழுது கொள்ளுங்கள். இப்ப கொரோனா டைம்ல நம்ம எல்லாம் வீட்டிலேயே தொழுதுகிட்டோம் இல்லையா, ஒரு நெருக்கடியான ஒரு சூழல்ல. அதே மாதிரி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் ஒரு கட்டளை பிறப்பித்தான், உங்களுடைய கூட்டத்தினர்களை நீங்க என்ன செய்யுங்க, வீட்டிலேயே வைத்து தொழுகையை நடத்திக் கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் அனுமதி கொடுத்தான். இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வெளியே அப்படியே ஒரு சந்தர்ப்பம் வருவார். ஒரு சந்தர்ப்பம் வெளியே அப்படியே தெருவழியா வரும் பொழுது ஒரு வீட்டுல பார்ப்பாங்க, ஒருத்தர் தொழுதுட்டு இருப்பார். ஒரு வீட்டுல ஒருத்தர் தொழுதுகிட்டு இருப்பார். அவர் தொழக்கூடிய அந்த காட்சியை காணும் பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய உள்ள ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். ச்சே, என்ன மனுஷன் எவ்வளவு அழகா தொழுகிறார், என்ன ஒரு நிதானம். அந்த தொழுகையினுடைய அழகை பார்த்து ரசித்து அல்லாஹ்விடத்துல கேட்பாங்க. அவங்க உடனே எதனால டக்குன்னு கேட்டுருவாங்கல்ல, என்னப்பா அப்படின்ற மாதிரி தானே அவங்களுக்கும் அல்லாவுக்கும் பேச்சுவார்த்தை. அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பட்டுன்னு என்ன செய்வாங்க, அல்லாட்ட கேட்கும், ஏன் இந்த அடியானுடைய தொழுகை விஷயத்தில் இவ்வளவு அழகாக்கி வைத்தனுடைய காரணம் என்ன என்பதாக கேட்பார். கேட்கும் பொழுது அல்லாஹ் சொல்லுவான், இது ஒரு பெரிய விஷயம் இல்லை.
இது உங்களுக்கு ஆச்சரியத்தை கொடுக்கக்கூடிய விஷயம் அல்ல. மாறாக உங்களுக்கு ஆச்சரியத்தை அளிக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? அல்லாஹ் சொல்வானா, ஒரு மனிதன் இரவும் பகலும் ஆயிரம் ரக்காத்துகள் தொழுகிறார். ஒரு மனிதர் ஆயிரம் ரக்காத்துகள் தொழுதாலும் சரி, அல்லது தினமும் ஆயிரம் ஜனாசாவிலே கலந்து கொண்டாலும் சரி, அல்லது தினமும் ஆயிரம் அடிமைகளே அவர் உரிமை விட்டாலும் சரி, அல்லது தன்னுடைய வாழ்நாளில் அவர் ஆயிரம் விடுத்தும் போர்க்களத்திலே கலந்து கொண்டாலும் சரி, நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, அல்லாஹ் சொன்னானா, இது எல்லாம் சொல்லி காட்டிவிட்டு ஆதமுடைய மகன் அவனுக்கு கொடுக்கப்பட்ட அந்த செல்வத்திலிருந்து ஜக்காத்தை கணக்கிட்டு கொடுக்கவில்லையானால் இது எல்லாம் வேஸ்ட். புரியுதுங்களா? தன்னுடைய உம்மன் தன்னுடைய கௌமியில் இருக்கக்கூடிய ஒரு நபர் தொழக்கூடிய காட்சியை கண்டு அதிசயித்து போய் நின்ற மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் சொன்னான், இது பிரமாதம் அல்ல. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த ஜக்காத்துடைய தொகையை கணக்கிட்டு கொடுக்காமல் அவர் தினம் தினம் இரவும் பகலாக ஆயிரம் ரக்காத்துகள் தொழுதாலும் சரி, தினமும் ஆயிரம் அடிமைகளை உரிமை விட்டாலும் சரி, தினமும் ஆயிரம் ஜனாசா தொழுகையிலே கலந்து கொண்டாலும் சரி, அல்லது வாழ்நாளில் ஆயிரம் முறை போர்க்களத்திலே கலந்து கொண்டாலும் எந்த பிரயோஜனமும் கிடையாது. அவருடைய ஜக்காத்தை கொடுக்காத வரை அவருடைய அமல்களை நான் ஒப்புக்கொள்ள மாட்டேன் என்று அல்லாஹ் சொன்னதாக நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. அதே போல ஒரு சந்தர்ப்பத்துல இரவு நேரத்துல ஒருவர் தன்னுடைய தர்ம பொருளை எடுத்துட்டு போறார். ஜக்காத்து பொருளை எடுத்துட்டு போய் அவர் யார்கிட்டயாவது கொடுத்துடலாம் அப்படின்னு நினைக்கிறார். இப்ப நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய அந்த செய்தி முஸ்லிமில் ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஆறாவது செய்தியா பதிவு செய்யப்படுது. இப்ப அந்த நபர் இரவு நேரத்திலே தன்னுடைய அந்த சதக்காவுடைய பொருளை எடுத்துக்கொண்டு போறார், யாருக்கு தெரியாம கொடுத்துட்டு வரணும் அப்படின்றதுக்காக. நம்ம எல்லாத்தையும் பப்ளிஷா என்ன செய்வோம், இந்த பாரு நானும் பாரு என்னையும் பாரு அப்படின்ற மாதிரி நம்ம காட்டுக்கிற நமக்கு பெருமை அது. ஆனா அவர் என்ன நினைத்தார், யாரும் அறியாத நிலையில் வாங்கியவர் கூட தன்னை அறியக்கூடாது என்ற எண்ணத்துல கொண்டு போய் அந்த சதக்காவுடைய பொருளை கொடுக்கணும் அப்படின்றதுக்காக இரவு நேரத்துல போறாரு. இரு நேரம் இரு சூழ்ந்த நேரம் அவர் கொண்டு போய் ஒரு சதக்கா பொருளை கையில கொடுத்துட்டு வந்துடுறாரு. மறுநாள் காலையில ஊருக்குள்ள ஒரே பேச்சா கிடக்கு. மறுநாள் காலையில் ஊருக்குள்ள ஒரே பேச்சா கிடக்கு. செய்தி தெரியுமா, செய்தி தெரியுமா, இன்னைக்கு யாரோ நேற்று நைட்டு ஒரு விபச்சாரிக்கு பணம் முடிச்சு கொண்டு வந்து கொடுத்திருக்கிறார், நிறைய பணத்தை கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னு மக்கள் பேசிக்கிறாங்க. அந்த செய்தி அரசல் புறத்தில் அவருடைய காதுல விழுது.
அவருடைய காதுல விழுது. விழும்போது சொன்னார், அல்ஹம்துலில்லாஹ், ஒரு விபச்சாரிக்கு என்னுடைய தர்ம பொருளை கொடுக்க வைத்த அல்லாஹ்விற்கே எல்லா புகழும் அப்படின்னு சொல்லிட்டார். ஆனா இருந்தாலும் மனசுல ஒரு சின்ன நெருடல் இருக்கும் இல்லையா, ஒரு சின்ன நெருடல் இருக்கும், போய் போய் இவளுக்கா அப்படின்ற மாதிரி என்ன வரும்ல, அதை ஓரமா வச்சுட்டு அல்ஹம்துலில்லாஹ் சொல்லி முடிச்சிட்டார். இரண்டாவது நாளும் அவர் சொல்கிறார், இன்றைக்காவது இந்த பொருளை அடையக்கூடிய அந்த உரியவர்களிடத்திலே போய் சேரணும் என்ற எண்ணத்திலே அவர் அந்த பொருளை எடுத்துக்கொண்டு இரண்டாவது நாளும் இரவு நேரத்திலே செல்லும் பொழுது அங்கே ஒருவரிடத்திலே கொடுத்து விட்டு வருகிறார். விடிஞ்ச பின்னாடி காலையில் மக்கள் பேசிக்கிறாங்க, என்ன ஒரு அற்புதம், என்ன ஒரு ஆச்சரியம், இன்னைக்கு ஒரு பெரிய பணக்காரனுக்கு யாரோ வந்து செல்வத்தை கொடுத்துட்டு போயிருக்காங்க, யாரோ தர்மம் செஞ்சுட்டு போயிருக்கிறாங்க என்பதாக மக்கள் எல்லாம் பேசிக்கிறாங்க. இந்த செய்தி அரசர் பரசுவாயுடைய காதுல விழும்போது அப்பையும் சொல்றாரு, அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், ஒரு செல்வந்தராக இருந்தாலும் அவருக்கும் என்னுடைய தர்ம பொருளை கொண்டு போய் சேர்த்த அல்லாஹ்விற்கே எல்லா புகழும் சொல்லி முடிச்சிட்டாரு. இருந்தாலும் மனசுல ஒரு ஓரமா என்ன இருக்கும், இயலாதவர்களுக்கு கொடுக்கலாம், முடியாதவர்களுக்கு கொடுக்கலாம். ஒரு செல்வ செழிப்பில் இருக்கக்கூடிய ஒரு செல்வந்தனுக்கா ஒரு எண்ணம் அவருடைய மனசுல இருக்கும் இல்லையா, ஒரு ஓரமா வச்சுக்கிட்டார். மூன்றாவது நாள் தன்னுடைய தர்ம பொருளை எடுத்துக்கொண்டு செல்கிறார். இன்றைக்காவது உருப்படியா நாம் யாருக்கு கொடுக்க வேண்டும் என்பதாக எண்ணுகிறோமோ அந்த நபரிடத்திலே இன்ஷா அல்லாஹ் ஒப்படைத்திடணும் என்ற எண்ணத்துல மூன்றாவது நாளும் அந்த தர்ம பொருளை எடுத்து செல்றார். அந்த தர்ம பொருளை கொண்டு போய் ஒரு இடத்துல கொடுத்துடுறாரு, கையில கொடுத்துட்டு வந்துடுறாரு. மறுநாள் காலையில் வழக்கம் போல மக்கள் எல்லாம் பேசிக்கிறார்கள், இன்னைக்கு என்ன அதிசயம் பார், ஒரு திருட்டு பயலுக்கு கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொன்னான். ஒரு திருடனுக்கு. முதல் நாள் விபச்சாரி, இரண்டாம் நாள் செல்வந்தன், மூன்றாம் நாள் ஒரு திருடன். அந்த செய்தி அவரை காதுல விழுந்த போது அப்பவும் சொன்னார், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், ஒரு திருடனா ஒரு திருடனுக்கும் என்னுடைய தர்ம பொருளை கொண்டு போய் சேர்த்து அல்லாஹ்விற்கே எல்லா புகழும் என்பதாக சொல்லிக் கொண்டாலும் மனதில் ஒரு ஓரத்துல என்ன இருக்கும் இல்லையா, நம்ம கொண்டு போய் கொடுத்த பொருள் எல்லாம் யார்கிட்ட போய் சேர்ந்தது? ஏழைகள்கிட்டயா, எளியவர்கள்ட்டையா, வறியவர்கள்ட்டையா, பஞ்சம் பட்டினிலே இருக்கக்கூடியவர்கள்ட்டையா? இல்லையே. போய் சேர்ந்தது உபச்சாரி, போய் சேர்ந்தது ஒரு பணக்காரன், போய் சேர்ந்தது ஒரு திருடன். மனசுல ஒரு எண்ணம் அவருக்குள்ள இருக்கும் இல்லையா, அந்த எண்ணத்தோட இருந்து முடிச்சிட்டார், அல்ஹம்துலில்லாஹ் சொல்லிக்கிட்டார். ஆனால் அன்று இரவு அவர் தூக்கத்தில் இருக்கும் பொழுது வானவர் ஒருவர் அவருடைய கனவில வருகிறார். வானவர் ஒருவர் அவருடைய கனவிலே வருகிறார். தோழரே, நீங்கள் என்ன நோக்கத்தை முன்னிட்டு கொடுத்தீர்களோ அதற்குண்டான முழு பிரதிபலனும் உங்களுக்கு உண்டு.
உங்களுடைய எண்ணம் ஏழை எளிய மக்களுக்கு வறியவர்களுக்கு போய் சேர வேண்டும் என்பது உங்களுடைய எண்ணம். ஆனால் அல்லாஹ் கொடுக்க வைத்ததனுடைய நிலை வேறுவாக இருக்கலாம். ஒரு விபச்சாரிக்கு உங்களுடைய கையினால் அந்த செல்வ முடிச்சை பண முடிச்சை வாங்கிய பின்னால், நான் தவறு செய்யாமலே இப்படி ஒரு பணம் முடித்து கிடைத்திருக்கிறதே என்று அவள் வருந்தி அந்த தவறை விட்டும் அவர் விலகக்கூடும். ஒரு செல்வந்தன் அந்த பண முடிச்சை கையில் வாங்கிய பின்னால், நம்மிடத்திலே இவ்வளவு செல்வங்கள் இருந்தும் கூட அந்த செல்வத்தை ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்ற எண்ணம் இல்லாமல் இருந்து விட்டோமே என்ற எண்ணத்திலாவது அவருடைய பொருளை அவர் இனிமேல் கணக்கிட்டு கொடுக்கக்கூடும். ஒரு திருடனுடைய கையிலே நாம் திருடாமலேயே நம்முடைய கைக்கு அல்லாஹ் கொண்டு வந்து ஒரு செல்வத்தை சேர்த்திருக்கிறானே, இனிமேல் திருட்டு என்ற அந்த மோசமான எண்ணத்திலிருந்து செயலிலிருந்து விலகிவிட வேண்டும் என்ற எண்ணம் அவனுக்குள்ளால் ஏற்படக்கூடும் என்ற அடிப்படையில் தான் அல்லாஹ் உங்களுடைய செல்வங்களை அப்படி மாற்றி கொடுக்க செய்தான். ஆனால் என்ன நோக்கமோ அந்த நோக்கத்தை அல்லாஹ் அறிவான். உங்களுடைய நோக்கத்திற்குண்டான பிரதிபலனை முழுமையாக அல்லாஹ் வழங்குவான் என்று அந்த வானவர் சொல்லி சென்றதாக நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுக்கிறார். இப்ப தான தர்மத்தினுடைய நிலைகளை நாம நல்ல நல்லா விளங்கி வச்சுக்கிறோம். எதை நம்ம கொடுக்கிறோம், ஜக்காத்து கொடுக்கிறோம் அப்படின்னா நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிச்சிட்டோம், சேர்த்துட்டோம், அதை எப்படி கொடுக்கிறது அப்படின்னு சொல்லி நம்ம மனசு கஷ்டப்படுறதில்லை. நம்முடைய பொருள் எஞ்சிய பொருள்களுக்கும் கூட பாதுகாப்பு என்பதாக இஸ்லாம் சொல்லுது. என்கிட்ட நிறைய பணம் இருக்குதுங்க, செல்வம் நிறைய இருக்குதுங்க, இருக்கக்கூடிய அந்த செல்வத்தில் ஒரு சிறு பகுதியை நீ பங்கீடாக கொடுக்க வேண்டும். ஏழை வரி என்று சொல்லப்படக்கூடிய இறை கட்டளையை நீ நிறைவேற்ற வேண்டும், ஜக்காத்தாக நீ கொடுக்க வேண்டும் என்பதாக சொன்னபோது அதிலே ஒரு பகுதி எடுத்து நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா பாக்கி இருக்கக்கூடிய அந்த பகுதி இருக்கு இல்லையா, அந்த செல்வங்கள் இருக்கு இல்லையா, அந்த செல்வங்களுக்கான கேடயம், அந்த செல்வங்களுக்கான பாதுகாப்பு கவசமாக இந்த ஜக்காத் என்ற நிலை இருக்கும். என்னிடம் நூறு ரூபாய் என்றால் இரண்டு ரூபாய் ஐம்பது பைசா நான் ஜக்காத்தாக பிரித்து எடுத்துக் கொடுத்தேன் என்றால் பாக்கி இருக்கக்கூடிய தொண்ணூத்தி ஏழு ரூபாய் ஐம்பது பைசாவிற்குண்டான பாதுகாப்பு அரணாக அல்லாஹ் வைத்திருக்கிறான். அது பாதுகாப்பு கிடைச்சிடும். விட்டுற முடியுமா? நான் கொடுக்க மாட்டேன் என்றான் இதே அந்த நூறு ரூபாயை மொத்தமாக எதை வேணாலும் ஆட்டையை போட்டு போயிடுவான். திடீர்னு ஏதாவது அசம்பாவிதம், நஷ்டங்கள் இருக்குதா? போன பின்னாடி என்ன செய்வோம்? எல்லாம் போயிடுச்சு, போன பின்னாடி வந்து என்ன செய்ய கஷ்டம் தானே. இதற்கு ஒரு நிலையை நாம் சொல்வோமே ஆனால், ஒரு செய்தியை சொல்வோமே ஆனால், கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சஹாபா தோழர்களை எல்லாம் ஒன்று கூட்டி மக்கள்கிட்ட பேசிக் கொண்டிருக்கும் பொழுது சொன்னார்கள், இஸ்லாமியர்களே, உங்களுக்கான அந்த ஜக்காத்து தொகையினை நீங்கள் கணக்கிட்டு நீங்கள் ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்க வேண்டும், கொடுத்து விடுங்கள். அவ்வாறு நீங்கள் கொடுத்து விட்டால் உங்களுடைய எஞ்சிய பொருள்கள் அல்லாஹ் பாதுகாத்து விடுவான், எஞ்சிய பொருட்களை அல்லாஹ் பாதுகாத்து விடுவான் என்று நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. இவங்க அந்த செய்தி மக்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த வழியா ஒரு கிறிஸ்தவர், அந்த வழியா ஒரு கிறிஸ்தவர் கிராஸ் ஆகுறாரு. அவர் அந்த செய்தியை காதுல வாங்கிட்டு கேட்டாரு, யா முகம்மதே, ஜக்காத்துடைய பொருளை நானும் கொடுக்கலாமா? நம்ம முஸ்லீம், நமக்கு கொடுக்க மனசு வரல, அது எப்படி எவ்வளவு இருக்குன்னு கணக்கு கூட பண்ண மாட்டோம், அப்படியே விட்டுருவோம். ஒரு கிறிஸ்தவர் அன்றைக்கு கேட்டார், யா முகம்மதே, ஜக்காத்துடைய பொருளை நான் கொடுக்கலாமா? கொடுத்து விடுங்கள். கொடுத்தால் எனக்கு என்ன கிடைக்கும்? நீங்கள் ஜக்காத்தை கணக்கிட்டு கொடுத்தால் உங்களுடைய மற்ற பொருட்கள் பாதுகாக்கப்படும், உங்களுடைய மற்ற பொருட்கள் மற்ற செல்வங்கள் பாதுகாக்கப்படும் என்று நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. உடனே அந்த தோழர் என்ன செஞ்சார், அந்த கிறிஸ்தவர் என்ன செய்யறாருன்னா, தன்னிடம் இருக்கக்கூடிய அந்த செல்வத்தை கணக்கிட்டு என்னுடைய சொந்த பந்தங்களுக்கு நான் கொடுத்து விடுகிறேன், எங்களில் இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கு நான் வறியவர்களுக்கு கொடுத்து விடுகிறேன். முகம்மதே, நீர் சொன்னது போல. அந்த நேரத்தில் அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, அவருக்கு அவருடைய அவர் ஒரு வியாபாரம் பார்க்கக்கூடிய ஒரு வணிக வணிக நிறுவனம் வச்சு நடத்துறவர். எகிப்தில் அவருடைய வணிக குழு ஒன்று போயிருக்கு. பல ஆயிரம் பொருட்களை மதிப்புடைய பொருட்களை எடுத்துக்கிட்டு எங்க போயிருக்கு, எகிப்து தேசத்தை நோக்கி போயிருக்கு வணிக பொருட்கள். இப்ப இந்த வணிக பொருட்கள் போயிருக்கிறதுனால இப்ப இவர் என்ன செய்யறாரு, எப்படிதான் இருக்குன்னு செக் பண்ணலாம்ன்றதுக்காண்டி கேட்கிறார். இப்ப நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்திலே சொன்னார், முகம்மதே, நீங்கள் சொன்னது போன்று நான் என்னுடைய பொருளிலிருந்து ஜக்காத்தை நான் கணக்கிட்டு கொடுத்து விடுகிறேன். நீங்கள் சொன்னது போன்று எஞ்சிய பொருட்கள் பாதுகாக்கப்படவில்லையானால், எஞ்சிய பொருட்கள் பாதுகாக்கப்படவில்லையானால் உங்களுடைய தலையை நானே கொய்து விடுவேன், உங்களது தலையை நானே கொய்து விடுவேன். அதே நேரத்தில் என்னுடைய பொருட்கள் பாதுகாக்கப்பட்டால் நானே முன் வந்து சலாம் சொல்லி நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வேன் என்பதாக சொல்லி போனார். சொல்லிட்டு போயிட்டார். அவர் சொன்னது போலவே தன்னுடைய பொருட்களிலே கணக்கிட்டு அந்த ஜக்காத் தொகையை பிரித்து கொடுத்துட்டார் ஏழை எளிய மக்களுக்கு.
பின்னால் ஒரு செய்தி ஒன்று வருது. இங்கிருந்து வியாபாரம் குழு சென்ற மதீனாவிலிருந்து எகிப்து நோக்கி சென்ற அந்த வியாபார குழுவை கொள்ளையர்கள் தாக்கிவிட்டார்கள், கொள்ளையடித்து சென்று விட்டார்கள் என்ற செய்தி வருது. உருவிய வாளோட வேகமா வர, உருவிய வாளோடு நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி வருகிறார். முகம்மதே, நீர் என்ன சொன்னீர்? ஜக்காத்தை கொடுத்து விட்டால் உம்முடைய பொருள் பாதுகாக்கப்படும் என்பதாக சொன்னீரே. இப்போது கொள்ளையர்கள் அந்த பொருளை எல்லாம் அபகரித்து சென்று விட்டார்கள், கொள்ளையடித்து விட்டார்கள். இப்போது என்ன சொல்கிறாய் என்று தன்னுடைய மூர்க்கமான கோபத்தை வெளிப்படுத்தக்கூடிய வேளையில் ஒரு தூதுவர் வருகிறார். லெட்டர் ஒன்று கொண்டு வரார். எஜமானரே, தங்களுக்கு ஒரு லெட்டர் வந்திருக்கிறது, ஒரு கடிதம் வந்திருக்கிறது. அந்த கடிதத்தை படித்து பார்க்கிறார். இவர் யாரிடத்திலே அந்த பொறுப்பை கொடுத்து அனுப்பினாரோ, அந்த பொருட்களை கொடுத்து அனுப்பினாரோ அந்த நபர் எழுதியிருக்கிறார், எஜமானரே, நான் நம்முடைய ஊர் குழுவினரோடு சேர்ந்து எகிப்து நோக்கி சென்ற போது எனக்கு ஒரு சிறு வேலை இருந்ததன் காரணமாக நான் பின்தங்கி விட்டேன். அவர்கள் முன்னேறி சென்றார்கள். முன்னேறி சென்ற நமது ஊர்வாசிகளுடைய அந்த பொருட்களை கொள்ளையர்கள் கொள்ளையடித்து சென்று விட்டார்கள். தங்களுடைய பொருள் பத்திரமாக இருக்கிறது என்பதாக சொன்னார். தங்களுடைய பொருள் பத்திரமாக இருக்கிறது என்பதாக அந்த லெட்டர் வந்திருக்கிறது. அதை படித்த உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கரத்தை பற்றி அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் கலிமா சொல்லி முஸ்லிம் ஆனார். நாம் கொடுக்கக்கூடிய ஜக்காத் ஏதோ தண்டத்துக்கு கற்றமல்ல, புரோஜனமான முறையிலே இருக்கக்கூடிய பொருள்களுக்கு பாதுகாப்பரணாக இருக்கிறது என்று என்பதாக இஸ்லாம் சொல்லுகிறது. ஏதோ சாஸ்திரத்திற்கோ சம்பிரதாயத்திற்கோ வரக்கூடிய வழிகள் வரிகள் கிடையாது ஜகாத் என்பது. இன்றைக்கு வரி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம நாட்டில் கூட ஜிஎஸ்டி வரியிலேருந்து அந்த வரி இந்த வரி இந்த வரி இந்த வரி இந்த வரி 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 வரின்னு போட்டு ஒரு வழி ஆயிடுறோம். ஆனா இஸ்லாம் அப்படி சொல்லவில்லை. இஸ்லாம் ஒற்றை வரியைத்தான் சொன்னது. அதுவும் யாருக்கு கொடுக்க வேண்டுமோ அவரிடத்திலே நீ சேர்க்க வேண்டும். அதை சேர்த்து விட்டால் உன்னுடைய எஞ்சிய பொருட்கள் எல்லாம் உனக்கு ஹலால், எஞ்சிய பொருட்கள் எல்லாம் உனக்கு அனுபவித்துக் கொள்ளலாம். எல்லாத்துக்கும் பாதுகாப்பு இருக்கு. இல்லை அப்படின்னா எந்த கேரண்டியும் கிடையாது. வச்சுக்கிட்டே இருக்கிறாருங்க. திடீர்னு ஒரு திருட்டு பேரன் தூக்கிட்டு போயிட்டான். வீட்டுல இருபது பவுனுக்கு கொள்ள ஐம்பது பவுன் நகையை கொள்ளையடித்து சென்றான். போயிட்டானா?
ஒரு வியாபாரம் செய்கிறாரு, வியாபாரத்துல ஒரே நஷ்டம், கண்ணுக்கு தெரியாம கழிஞ்சு போய்கிட்டே இருக்குது, ஒன்றும் இல்லை. என்ன செய்யறோம்? என்னுடைய டேலண்ட் மிஸ் பண்ணிட்டு அப்படிதான் சொல்லுவோம். அந்த நேரத்துல டேலண்ட் இல்லை, உச்சியிலே வளர்ந்து வரக்கூடிய நேரத்திலே என்னுடைய டேலண்ட், என்னுடைய அறிவால், என்னுடைய ஆற்றலால், என்னுடைய திறமையால் நான் சம்பாதித்திருக்கிறேன், சேகரித்திருக்கிறேன் என்பதாக அந்த நேரத்தில் அறிவை பயன்படுத்தக்கூடியவன் அழிவை நோக்கி செல்லக்கூடிய நேரத்தில் என்ன சொல்லுவான்? ஆண்டவனுக்கு கண்ணே இல்லப்பா, என்ன சோதிச்சிட்டா, ஒரு பரக்கத்து இல்லாம ஆக்கிட்டேன். எங்க பரக்கத்து இருக்கும்? கொடுக்க வேண்டியதை கொடுத்திருந்தா இருக்க வேண்டியது இருந்திருக்குமல்ல, இருக்குதா இல்லையா? அதை புரிய வேண்டும் என்பதற்காகத்தான் சொல்லி காட்டுகிறேன். ஏதோ ஜக்காத் என்பது ஒரு சாஸ்திரத்துக்கோ சம்பிரதாயத்துக்கோ சொல்லப்பட்ட சடங்கு கிடையாது. நமக்கு பெருவாரியான நன்மைகளை வாரி வாரி வழங்கக்கூடிய நிலை, இம்மையிலும் கண்ணியத்தையும் வெற்றியையும் நாளை மறுமையிலும் கண்ணியத்தையும் வெற்றியையும் வழங்கக்கூடியது. பாக்கி இருக்கக்கூடிய மற்ற பொருட்களை ஆகமான முறையிலே அழகான முறையிலே அனுபவிக்கக்கூடிய பாக்கியத்தை பெற்றுத் தரக்கூடிய ஒரு நிலைதான் ஜக்காத் என்பதனை நாம் கருத்தில் கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட அந்த ஜக்காத்தை முறையாக கணக்கிட்டு கொடுத்து அல்லாஹுடைய அன்பை பெறக்கூடிய நன்மக்களாக வல்லவன் அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அல்புரிவானாக. வா ஆஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.